துறையில் நிதி இல்லை கோபமாக பேசிய பிடிஆர் சட்டசபையில் ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ, அவர் தொகுதியை சொல்லி அங்கே வந்து டைடல் பார்க்கு மாதிரி இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிகள், மென்பொருள் நிறுவனங்களை நிறுவுங்க அப்படின்னு கேட்குறாரு பிடிஆர்கிட்ட. ஏன்னா பிடிஆர் தானே ஐடி மந்திரி. உடனே பிடிஆர் கோபமாக பதில் சொல்கிறார், எனக்கு நிதியை ஒதுக்குறதில்லை அரசாங்கத்திலிருந்து, நான் எங்கே போய் இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் நிறுவுறது அப்படின்னு சொல்லி கோபமாக பதில் சொல்லிட்டார்.
இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை. ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசைஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது. பாக்கி டைடல், நியோ டைடல்லாம் தொழில்துறையில் செயல்பட்டு வருகிறது. அது அசாதாரணமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் 20 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன். எங்களிடம் இல்லை அது.
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? பிடிஆர் பழி வாங்கப்படுகிறாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா பிடிஆர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிதியை பற்றி பேசினார். அதனால் நிதி இல்லாமல் அவருக்கு செஞ்சிட்டாங்க. 30,000 கோடி கொள்ளையடிக்கப்பட்டது இவரால், மகன் உதயநிதி, மருமகன் சபரீசன், 2 பேரால் 2 வருடத்தில் 30,000 கோடி கொள்ளையடிக்கப்பட்டதுங்கிறத சொன்னார் ஒரு பிடிஆர். அதனால் அவர் தண்டிக்கப்பட்டார். அவருக்கு வந்து ஒரு டம்மி மந்திரியை கொடுத்து இப்போ அவர் சொல்கிறத பார்க்கும்போது தெரியுது, அதுக்கு நீதியே ஒதுக்குறது இல்லை, அவர் டம்மியாக உட்கார வைக்கப்பட்டார் அப்படிங்கிறது வந்து பிடிஆர் பேச்சுலேருந்து தெரியும். பிடிஆர் எவ்வளவோ ஜால்ராலாம் வச்சு பார்த்தார். நம்ம போனதில் சொன்னபடி இன்ப நிதிக்கெல்லாம் போய் ஜால்ராச்சு, ஒன்றும் நடக்கலை. அதனால் விரக்தியின் வெளிப்பாடு தான் இப்போது பிடிஆர் பேசுனது. இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அந்த காலத்தில், கருணாநிதி காலத்தில் ஏதாச்சும் அவங்க சொல்லி செய்யலைன்னா தண்ணி இல்லாத காட்டுக்கு போடுவான். அப்போ இந்த dmk மாவட்ட செயலாளர்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பெரிய துண்டை போட்டு அப்படி வருவான். வந்தீங்கன்னா அப்படியே யார் யாருன்னு கேட்டால் மாவட்டம். இவங்களுக்கு செயலாளர்னா பட்டம் கொடுக்க மாட்டான். இவனுக்கு கேட்டால் அவர் மாவட்டம்பா, அவர் வட்டம், அவர் ஒன்றியம், அப்படி இடத்து பேர் தான் சொல்லுவான், செயலாளர்லாம் கிடையாது. ஸோ திமுக காரங்க இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க 71 76. அதுக்கப்புறம் கருணாநிதி வரும்போதெல்லாம் அப்படி தான் அநியாயம் அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போ அவன் வந்து என்ன சொல்லுவான், அந்த இன்ஸ்பெக்டர் எஸ்ஐட்டையோ மாவட்டம் சொல்கிறாரு செய்யலை, உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுவோம். கருணாநிதிட்ட சொன்ன உடனே மாற்றிடுவார் தண்ணி இல்லாத காட்டு. இது வந்து காவல்துறையில் இருந்தது. அப்புறம் ஐஏஎஸ்லேயும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, தண்ணி இல்லாத காடு. அது மாதிரி இப்போ மந்திரியிலேயே தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுறேன்.
யார் இப்போ அதிகாரிகளை எப்படி மாற்றினாங்கன்னா, ஒரே ஒரு உதாரணம், நடந்த விஷயம் அப்பப்போ உங்களுக்கு கதை சொல்லணும்ல, பழைய கதை, நடந்த விஷயத்தை சொல்கிறேன். 2001 ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் தான் அடுத்து தலைமை பதவிக்கு வரணும். தலைமை பதவிக்கு வரணுங்கும்போது அவருக்கு தான் சான்ஸ் அதிகம் இருந்தது. இப்போ வந்து ஜெயலலிதா வந்துட்டாங்க. அவர் எனக்கு மிக மிக நெருக்கமானவர். அவர் என்ன பண்ணார், எனக்கு ஜோசியம் பாருங்க என்ன. அவர் இந்து மதத்தை சேர்ந்தவர் இல்லை, மாற்று மதத்தை சேர்ந்தவர். எனக்கு ஜோசியம் பாருங்க என்ன. நான் யாருக்கும் ஜோசியம் பார்க்குறேன்னா, ஜோசியம் பார்க்குறோம்னா அப்புறம் எல்லா பேரும் கேட்க ஆரம்பிச்சுடுவாங்க. இப்போவே நிறைய பேர் மெசேஜ், ஐயா எனக்கு இந்த தசை இந்த புத்தி, நான் எதுக்கும் பதில் கொடுக்குறது இல்லை. காரணம் என்னுடைய வேலை அது இல்லை. இப்போ பண்டிதர்கள் ஜோசியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தான் அது தொழில், எனக்கு அது தொழில் அல்ல. ஏதோ வந்து இன்ட்ரெஸ்ட்டில் பார்த்து. அப்போ வந்து அவர் என்ன பண்ணார், அந்த தலைமை பதவிக்கு வர வேண்டிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்கிட்ட எனக்கு ஜோசியம் பார்த்து சொல்லுன்னாரு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை இல்லை பரவாயில்ல பார்த்து. அப்போ நான் ராசியை வச்சு பார்த்தேன், ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க. அப்போ சொன்னேன், ஐயா உங்களுக்கு நீங்கள் என்ன, உங்களுக்கு மிதுன ராசி வருது அப்படின்னு சொன்னேன். மிதுன ராசி வந்தால் என்னன்னு கேட்டார். ஏழு நாட்டு சனி உங்களுக்கு தலைமை பதவியில் நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு தலைமை பதவி அடுத்தது நான் தானே போடணும். இப்போ ஜெயலலிதா அவர் வந்துட்டாங்க, இன்னாகிற ஸ்டேஜில் இருக்க, ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வின்னு அவர் தான் ஆக போகிறாங்க, நான் தானே தலைமை பதவி அப்படின்னாரு. நான் சொன்னேன், சனி உங்களுக்கு எதிராக இருக்கார், எதுக்கும் ஜாக்கிரதையாக இருங்க, ஒவ்வொரு கல்லையும் ஜாக்கிரதையாக இருக்குங்க. அப்போ என்கிட்ட அவர் பர்சனலாக கேட்டார், எனக்கு ஒரு அட்வைஸ் சொல்லு, நான் எப்படி நடந்துக்கிறணும். அப்போ நான் சொன்னேன், இங்கே பாருங்கள், நீங்கள் ரிட்டையர் ஆக போகிறது 2005, அடுத்து ஜெயலலிதா அவர்கள் 2001லேருந்து 2006 வரை இருப்பாங்க. அதனால் சாஷ்டாங்கமாக அவங்க காலில் விழுந்துருங்க. அண்ணா, அப்போ ஜெயலலிதா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கருணாநிதிக்கு கூட உங்களுக்கு ஜால்ரா அடித்தா உங்களுக்கு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று சொன்னேன், கருணாநிதி ரிஷபராசி, நீங்கள் மிதுன ராசி. அப்போ சனி வந்து இதுக்கு வரார், ரிஷபத்துக்கு மிதுனத்துக்கு வரார். அப்போ நான் சொன்னேன், கருணாநிதி ரிஷபராசி, அவருக்கு ஏழு நாட்டு சனி, உங்களுக்கு ஏழு நாட்டு சனி, அதனால் தயவு செய்து அவர்கிட்ட போயிடாதீங்க, அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜெயலலிதா அவர்கள் அவரைத்தான் தலைமை பதவிக்கு போடுறதா முடிவு பண்ணிட்டார். அந்த டைமில் இவர் என்ன பண்ணிட்டார், கருணாநிதி மேலே கொஞ்சம் பாசம் அதிகம், சரின்னு சொல்லி கருணாநிதி தோல்வி அடைந்து விட்டார் அப்படின்னு இது வந்துருச்சு ரிசல்ட். இவர் பாட்டுக்கு போய் கருணாநிதி வீட்டுக்கு போய் ரொம்ப நன்றின்னு சல்யூட் அடிச்சுட்டு வந்துட்டார். வந்த உடனே ஜெயலலிதா அவர்களுக்கு உளவுத்துறை மூலமாக நியூஸ் போயிடுச்சு. அவரை தலைமை பதவிக்கு அப்போ அனுப்பணும்னு நினச்சவர் சனியிட்டிருந்து தப்ப முடியுமா? புத்தியை கெடுத்தான் போனான்.
தண்ணி இல்லாத காட்டுக்கு போட்டார் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஜெயலலிதா. அந்த இடத்த இப்போ கேட்டிங்கன்னா அங்கே அந்த அதிகாரி போகிறார், சேர் இல்லை, டேபிள் இல்லை, ஒன்றுமே இல்லை, தங்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, அங்கே தான் தங்கி ஆகணும். அப்படி ஒரு இடத்துக்கு போட்டார் ஜெயலலிதா அவர்கள். அதுக்கு பேர் தான் தண்ணி இல்லாத காட்டு. தண்ணி இல்லாத காடுங்கிறது யாருக்கு? ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், போலீஸு, இவங்க ரெவன்யூ, இதில் தான் போடுவாங்க அந்த காலத்தில். ஆனால் stalin சாதனை படைச்சு விட்டார். மந்திரியவே தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுற மாதிரி நிதியே இல்லாத ஒரு துறையில் போட்டு காலி பண்ணிட்டார். அதைத்தான் புலம்புகிறார் பிடிஆர். அதனால் stalin உக்கு சொல்கிறேன், எதுக்கு மந்திரியாக போட்டாங்க தெரியுமா? இல்லைன்னா அவரை மந்திரியை விட்டே தூக்கியிருப்பாங்க, 30,000 கோடி வெளியில் வந்துருங்கிறதுக்காகத்தான் மந்திரியாக போட்டார். அதனால் stalin உக்கு சொல்கிறேன், உங்கள் மகனையும் உங்கள் சபரீசரையும் அவர்கள் செய்த ஊழலைக்கு சொன்னதுக்காக பிடிஆரை நீங்கள் இந்த அளவிற்கு ரொம்ப இது பண்ணியிருக்கீங்க, தண்டித்திருக்கிறீர்கள். பாவம் பிடிஆர், உங்கள் பேரனெல்லாம் போய் ஏர்போர்ட்டில் விமான நிலையத்திலலாம் போய் வரவேற்றுட்டு வந்தார், உங்களை ஆஹா ஓஹோன்னெல்லாம் புகழ்கிறார். அதனால் பிடிஆர் கொஞ்சம் கவனிங்க, அவர் புலம்புவதை கேட்டால் பரிதாபமாக இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தாக பதிவு செய்வார்.